Friends, welcome to JC Builders. இன்றைக்கு வந்து தஞ்சாவூருக்கு வந்திருக்கிறேன். தஞ்சை மண்ணில் வந்து இன்றைக்கி காலை வச்சாச்சு. கடந்த நாட்களில் வந்து இடம் பார்க்குறக்காக வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரண்டும் தண்ணியும் இல்லாமல் இருந்துச்சு. அதை நமக்கு சார் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கரண்ட் வந்துருச்சு, போருமே ரெடி பண்ணிட்டாங்க. வர்ற வாரத்தில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நூல் கட்டியாச்சு. இப்போ ஜேசிபி வர சொல்லியிருக்கோம், கொஞ்ச நேரத்தில் வந்துடும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். நூல் கட்டி முடித்தாச்சு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 9 பில்லர் வருது. இப்போ பில்லருக்காக நூலை கட்டியிருக்கிறோம். முதல் வந்து இடத்த அளந்து மூலமட்டம் பார்த்து பில்லருக்காக, பில்லர் குழி தோன்றதுக்காக இப்போ நூலை கட்டியிருக்கிறோம். வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து யாரும் இல்லை, அதனால தான் வந்து இப்போ லாஸ்ட்டாக எடுத்திருக்கேன். முதல் வந்து அவுட்ரு டு அவுட்ரு நூலை கட்டி மூலமட்டம்லாம் திருப்பி அடுத்து நூலை அவுத்து இப்போ குழி மார்க் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பில்லர் தோன்றதுக்காக, ஜேசிபி தோன்றதுக்காக கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறோம். 9 பில்லர் வருது. இதுதான் அளவு பார்த்தீங்களா, 1 2 3, மொத்தத்தில் 9 பில்லர் மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் அடுத்து கொஞ்ச நேரத்தில் இப்போ ஜேசிபி வந்துடும். வரவும் இதை ஃபுல்லாக தோண்டி இன்றைக்கி முடிச்சிடுவோம். வர்ற வாரத்தில் வந்து